ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிறது மறைந்திருக்கும் சொற்களை கண்டுபிடி. இந்த கட்டம் கொடுத்துருக்காங்கல்ல, கட்டத்துக்குள்ள நிறைய எழுத்துக்கள் இருக்கு. அந்த எழுத்துக்களை எல்லாம் ஒன்றா சேர்த்தா ஒரு சில வார்த்தைகள் நமக்கு கிடைக்கும். அது என்னென்ன வார்த்தைகள் அப்படின்றத நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடு, நிலா, மடி, மண், நடி, படை, உலா, ஆண். என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? இதில் நம்ம இந்த எழுத்துக்களை எல்லாம் வச்சு நிறைய சொற்கள் பார்த்தோம். உங்களுக்கு தெரிஞ்ச வேறு சொற்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த எழுத்துக்களை எல்லாம் இணைத்து வேறு சொற்களையும் கண்டுபிடிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.